நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு ப பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் ம பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் வந்து ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே அதாவது மே ஒன்று மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் குரு பகவான் கடந்த ஆண்டு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்தார், பதினோராம் இடத்தை பார்த்தார், ராசியை பார்த்தார், அமக்கலமாக இருந்தது. இந்த ஆண்டு ஆறாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. சில எதிர்ப்புகள் உங்களுக்கு கிளம்பும், இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. இந்த ஆறாம் இடம் என்பது போட்டி பந்தயங்களில் நிறைய ஈடுபாடு பண்ணுவீங்க, ஆனாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரோணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதால தேக ஆரோக்கியத்தில் ஒன்றும் குறை கிடையாது, அது நிச்சயமாக நல்லாயிருக்கும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறையும். ஸ்தானபலம் குருவுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் உங்களுக்கு சிறப்பாகிறது. பாருங்கள், கடந்த ஆண்டு பத்தில் கேது இருக்கார், இப்பவும் கேது இருக்கார். அப்போ தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறது வச்சு மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொன்னோம். இப்போ அப்படி இல்லை, குரு பார்க்குறார் பத்தாம் இடத்தை. அப்போ இந்த ஆண்டு நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க, தொழில் நல்லா சிறப்பாக போகும், நல்ல சம்பாத்தியம் பண்ணணும்னு ஒரு ஆசை வரும். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விரிவாக்கம் பண்ணுங்க. இல்லைன்னா தொழிலை வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம். இல்லை நான் படித்து முடிச்சிருக்குங்க, வேலைக்கு போகிறதா தொழிலுக்கு போகிறதா தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஒரு ஜோதிடரை அணுகி வேலைக்கு போகிறது நல்லதா தொழில் பண்ணுறது நல்லதான்னு கேட்டுக்குங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்போது எந்த துறையில் வேலைக்கு போகணுமோ அந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழிலும் பண்ண பண்ணக்கூடியவர்களுக்கு தொழில் துவங்கலாம். அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய காலகட்டம், சாதிக்கக்கூடிய காலகட்டம். இல்லைங்க நான் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கேங்க, இந்த வருஷம் இந்த வருஷம் கடனை வெளியில் கடனை வாங்குங்க, வாங்கி தொழிலை போடுங்க, தொழில் விரிவாக்கம் பண்ணுங்க, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுங்க, நல்ல சம்பாத்தியம் சம்பா சூடு பிடிக்க போகுது, தொழில் சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அது பெரிய விஷயம் இல்லையா? அந்த சம்பாத்தியம் வந்தாலே எல்லாமே வந்துடுங்க, தெம்பு தானாக வந்துடுமாங்க. இல்லை நான் உத்தியோகத்தில் இருக்கேன், கவர்மெண்ட்டில் இருக்கேன், தனியார் தொழில் இருக்கேன். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர், உங்கள் சலுகைகள் என்னவோ அத்தனையும் கிடைக்கும். நிர்வாகத்தில் இது நாள் வரைக்கும் உங்களை யாரும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் யாரும் உங்களை சே சீண்டலைன்னு வைங்களேன், அப்படி கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவார் பாஸ், மதிப்பு மரியாதை கிடைக்கும், இன்ஸ்டியூஷனில் ஒரு மரியாதை கிடைக்கும். பத்தாம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பணம் பல வகையில இந்த பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். அற்புதமாக சம்பாதிக்க போகிறீங்க, பண மழை பொழியும்னு சொல்லலாம். ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால நீங்கள் குடும்பத்திலையும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஒரு வழக்கறிஞர் இருக்கார், ஜோசியர் இருக்கார், சொற்பொழிவாளர் இருக்கார், சாதிப்பீங்க. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு உங்களுக்கு ச மற்றவர்களால் ப சமூகத்தில் பேரு புகழ் கிடைக்கும், நல்ல ரேட்டிங் கிடைக்கும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். மற்றபடி குரு வந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். கடந்த ஆண்டு சனி பார்த்தது, இப்பவும் சனி பார்க்குறார். தூக்கம் இல்லை, வேலை வேலைக்கு உண்ணலை, உறங்கலை, டென்ஷனாக இருந்தீங்க. இப்போது இந்த ஆண்டு நல்ல உறக்கம், நல்ல வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, அயன சயன போகம் திருப்தியாக இருக்குது. அது மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க, அதுவும் திருப்திகரமாக இருக்குது. எந்த குறையும் இல்லை. ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான், விபரீத உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் பெரிய விபரீத ராஜயோகத்தை தருவார், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. நாலில் ராகு, வீடு வாங்க, மனை வாங்க, கார் வாங்க. இப்போ வீடு வாங்க வாங்குறீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வாங்கலாம், ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருவார். கார் இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன்னா ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுப்பார். இப்படி எதையோ ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர் ராகு. தாய் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ராகு பகவான் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார். சிறப்பான ஒரு காலகட்டம். ஆறில் இருக்கும் குருவும் வெளிநாடு அனுப்பக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும்போது கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க நம்பி போகலாம், சாதிக்க முடியும். தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க, உத்தியோக ரீதியாக பேரு புகழ் அடைய போகிறீங்க. பொருளாதாரம், தன வரவு, தன பாக்கியம், பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக அமையப்போகிறது, இருக்க போகிறது. செலவினங்கள், சுப செலவுகள் ஏற்பட போகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு சென்ற போதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த குரு பகவான் உங்களை ஏற்படுத்தி தருகிறார் என்று சொன்னால் மிகையாக.